േകളോ നാടകമേടൈ നാം പോകും ഓടങ്ങളോ കായി ഓടം പാകം എപതാ വേഷം എന്താ കാലം ചെയ്ത കോലം പാകം എപതാ വേഷം എൻപതാ കാളം ചെയ്ത കോലം കുടിവാള കൂടുത ஆடி பாடக் காடு பாவம் தாயின் பூ மாலை தரை மேலே வாழுதே சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது தந்தையும் இல்லை அன்மையும் இல்லை கனவா வெறும் நினைவா நெஞ்சிலே வரும் பந்தமே தொழையா சிறு கதையா சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது